அன்பார்ந்த தமிழ் பேசும் உறவுகள் அனைவருக்கும் எங்களுடைய இந்நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதோடு, நம்ம இன்றைக்கு எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய கல்லாறு கடல் நாச்சி அம்மன் ஆலயத்தில் தான் இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் நாச்சி அம்மனுடைய நாளைய இடம்பெற இருக்கின்ற இந்த திருவிழாவிற்கான அலங்கார வேலைகள் வந்து சிறப்பாக இடம்பெற்று முடிந்திருக்கின்றது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடல் நாச்சி தாயாரினுடைய இந்த கடலிலே அமர்ந்திருக்கின்ற கோலத்தை நீங்கள் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வண்ணமயமான மின்குமிழ்களை கொன்று ஒளிர வைத்து அங்கே கடலுள்ளே வந்து நீர்ப்பம்பிகள் மூலம் நீரானது சிதறடிக்கப்பட்டு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பாருங்கள், இவ்வாறான ஒரு அழகிய தோற்றத்தில் அம்மாள் வந்து காட்சி அளிக்கிறாவோ. அதே நேரம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முன்னுக்கு வந்து விதம் விதமான வர்ண அலங்கார பல்புகளால், அதாவது மின்குமிழ்களால் வந்து அம்மனை வந்து அலங்கரித்து அம்மனுடைய வீதி தோறும் வந்து மின்விளக்குகளால் அலங்கரித்து அம்மாள் வந்து காட்சி அளித்து கொண்டிருக்கிறத நீங்கள் தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்குது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து அப்படியே வந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து வரக்குள்ள அம்மானுடைய பூர்வாங்க கிரிகள் வந்து தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கலாம். அதாவது பூர்வாங்க கிரிகள் என்று சொல்லக்குள்ள வந்து என்னென்னா வாஸ்து சாந்தி, கிராம சாந்தி, அதாவது நாளைய தினம் இடம்பெற இருக்கின்ற அம்மனுடைய திருக்கதவு திறத்தலை முன்னிட்டு இந்த வாஸ்து சாந்தி மற்றும் கிராம சாந்தி ஆகிய நிகழ்வுகள் வந்து தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஜாகங்கள் வளர்த்து இந்த நிகழ்வு, பொம்மை கட்டி எரித்தல் போன்ற நிகழ்வுகள் இந்த இடத்துல தற்போது இடம்பெற காத்திருக்குது. நீங்கள் பார்த்தீங்களாண்டா இப்போ பூர்ணாகுதி சாத்துகின்ற நிகழ்வு தற்போது இடம்பெறுகிறது. பூர்ணாகுதி போட்டு முடிய, அதாவது வேள்வியை வந்து ஒடுக்குகின்ற இறுதி தருவாய் பூர்ணாகுதி. பூர்ணாகுதி முடிய வந்து இந்த வேள்வியை வந்து ஒடுக்குவாங்க. அதாவது 16/6/2025 ஆண்டுக்கான இந்த திருச்சடங்கு சக்தி விழாவானது கோலாகலமான முறையில் இடம்பெற காத்திருக்கின்றது. இந்த விழாவில் நீங்களும் தவறாமல் வந்து அம்பாளினுடைய நல்லருளினை பெற்றேகுமாறு எங்களுடைய Sparkup Tamil சேனலினூடாக உங்களை அன்பாக கரங்கூப்பி அழைத்திருக்கின்றோம். உண்மையிலே வந்து இந்த ஆகமம் சாரா சடங்குகள் முறையில் வந்து இந்த கடல் நாச்சி தாயாரினுடைய அற்புதமான நிகழ்வு நாளைய தினம் அரங்கேற காத்திருக்கின்றது. பூரண கும்பம் நிறுத்துகின்ற நிகழ்வானது நாளைய தினம் சரியாக 12 மணி அளவில், அதிகாலை 12 மணி அளவில் அந்த நிகழ்வானது இடம்பெற காத்திருக்கின்றது. கட்டாயம் நீங்களும் வாங்க, இந்த நிகழ்வில் வந்து கட்டாயம் கலந்து கொள்ளுங்க. ஆண்டுக்கு ஒரு முறை இடம்பெறுகின்ற இந்த அற்புதமான திருவிழா கோலம் காண நீங்களும் நாளைய தினம் கட்டாயம் வாங்க. நாளைய தினத்தில் வந்து அது காலை பொழுதிலிருந்து நாளைய பொழுது பூராகவும் இந்த சடங்குகள் இடம்பெற காத்திருக்கின்றது. உண்மையாக நீங்களும் வாங்க கட்டாயம். பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களுடைய குடும்பத்தின் சகிதம் வந்து இந்த சந்தர்ப்பத்தை தவற விடாமல் நீங்களும் பார்த்து கொள்ளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலையும் வந்து அலங்கார வேலைகள் மிகவும் சிறப்பான முறையில் இடம்பெற்றிருக்குது. அதே நேரம் பல கடைகள் வந்து இப்போது வெளி வீதிகளில் வந்து தற்போது கட்டிக்கொண்டு இருக்கிறதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து வெளி அலங்காரங்களும் வந்து நாளைய தினத்தில் வந்து ஒரு பாரிய அளவிலான ஒரு அன்னதானம் நிகழ்வு ஒன்றும் சிறப்பாக இங்கே இடம்பெற காத்திருக்கின்றது. அந்த அன்னதானத்துக்குரிய வேலைகள் இடம்பெறத்தையும் எங்களால் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உங்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம் Sparkup Tamil சேனலினூடாக.